இப்படி காய்ப்பு திறன் குறைவா இருக்க தென்னை மரம் மீன் அமிலம் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதோட காய்ப்பு திறன் வேற லெவலா இருக்குமுங்க. திராட்சை கொலை போல மரத்துல தேங்காய் சொப்பி பிடிக்கும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் 100% இயற்கை சக்தி வாய்ந்த மீன் அமிலமுங்க. எப்படி மற்ற விவசாயிகள் எல்லாரும் வண்டி வண்டியா தேங்காய் இருக்கிறாங்க, அவங்க மரத்துல எப்படி கொலை கொலையா தேங்காய் காய்க்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணமே இந்த மீன் அமிலம் உரம் தாங்க. இதை யாருமே வெளிப்படையா ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே சைலண்டா இந்த உரத்தை அவங்க மரத்துக்கு வச்சுட்டு போயிருவாங்க. ஆனா எல்லா விவசாயிகளும் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல நாம வெளிப்படையா மீன் அமிலம் தயாரிப்பு முறை மற்றும் பயன்படுத்தும் விதத்தை தெளிவா வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா யூஸ்ஃபுல்லா இருக்க போகுதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் சி காளிமுத்துங்க. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு ஒன்றியம் கக்கடவு கிராமம்ங்க. நான் கடந்த 40 வருஷ காலமாக தென்னை விவசாயம் கொங்கு மண்டலத்தில் இந்த கொங்கு மண்ணில் நான் பண்ணிட்டு வர்றேங்க. இந்த அழகான 3 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் என்னுடைய விவசாய வாழ்க்கைன்னே சொல்லலாம்ங்க. நான் கற்றுக்கிட்ட முக்கியமான பாடம் ஒன்று இருக்குங்க. தென்னையை சும்மா பணத்துக்காக மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. அது ஒரு குழந்தை மாதிரி. நம்ம என்ன அன்பையும் அக்கறையும் கொடுக்கிறோமோ அதை இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கும் சக்தி வந்து தென்னைக்கு இருக்குங்க. தினமும் காலையில் எந்திரிச்சு மாடு கன்று பராமரிப்பு பண்ணி அதுக்கு தீவனம் போட்டு தென்னந்தோப்புக்கு சொட்டு நீர் எடுத்து தண்ணீர் விட்டு மட்டை ஓலை இழுத்து வெட்டி என்னோட தோப்பு பராமரிப்பு பண்ணுறதா என்னுடைய பிரதான வேலை மற்றும் பொழுதுபோக்குன்னே சொல்லலாமுங்க. தென்னை விவசாயம்னா சும்மா இல்லைங்க, அது ஒரு தவம்னே சொல்லலாமுங்க. இதில் நான் கண்ட சவால்கள், நான் கற்றுக்கிட்ட பாடங்கள் நிறையாவே இருக்குங்க. தென்னை மரத்தை நோக்கி நிறைய நோய் தாக்குதல் வருங்க. அதுல முக்கியமா பூச்சி தாக்குதல், காண்டாமிருக வண்டு, சிகப்பு கூன் வண்டு விதவிதமா மரத்தை சேதப்படுத்தும். என்ன செய்யறதுன்னே தெரியாம தவிச்ச நாட்கள் ஏராளமா இருக்குங்க. இந்த சமயத்துல தான் நான் தென்னையோடைய பராமரிப்பு முறையை மாத்தணும் முடிவு பண்ணணுங்க. வெறும் ரசாயன உரத்தை மட்டுமே நம்பி இருந்தா இந்த மண்ணையும் மரத்தையும் காப்பாற்ற முடியாதுன்னு முடிவு பண்ணணுங்க. தென்னை மரத்துக்குங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தினாலே அதனுடைய மகசூலை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலிங்க. ரசாயன உரத்துக்கு மாற்றாக நான் தேர்ந்தெடுத்ததுதான் இந்த இயற்கை வழி வந்த மீன் அமில முறைங்க. இயற்கை விவசாயத்திலேங்க தென்னையுடைய மகசூலை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. ரசாயன உரங்களை தவிர்த்து தென்னையை செழிக்க வைக்கிறதுல மீன் அமிலம் ஒரு முக்கியமான இயற்கை உரம்னே சொல்லலாம்ங்க. வாங்க, இந்த சக்தி வாய்ந்த மீன் அமிலத்தை நாம எப்படி ரொம்பவும் எளிமையா குறைந்த செலவுல நம்ம தோட்டத்திலேயே தயார் செய்யலாம்னு இந்த வீடியோவில் தெளிவா செய்முறை விளக்கமா பார்க்கலாம் வாங்க. மீன் அமிலம் தயாரித்து எப்படி தென்னை மரத்துக்கு அதை உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத A to Z process நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். மீன் அமிலம் தயாரிக்க தேவையான பொருள் ரொம்பவே குறைவு தானுங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக 6 கிலோ மீன் கழுவி எடுத்துக்கிறோமுங்க.
நம்ம மீன் விற்கிற இடத்துல இதை வாங்கலாம். மீனோட தலை, முள், குடல் பகுதியில் தான் அதிக ஊட்டச்சத்து இருக்குங்க. 6 கிலோ நாட்டு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கணுங்க, சம அளவு. அதில் வந்து ஒரு 2 பேக்கெட் பேரிச்சம்பழம், ஒரு 2 சீப் வாழைப்பழம் ரொம்ப கனிஞ்சதுங்க, இதையும் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு காற்று போகாத ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் முதல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் கழிவு போடுங்க. அடுத்தது நாட்டு சர்க்கரை, அதாவது கரும்பு சர்க்கரை போடுங்க, பேரிச்சம்பழம், வாழைப்பழம். இதே போல் லேயர் பை லேயராக நீங்கள் போட்டு அந்த பேரலில் நீங்கள் வையுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேரலில் நீங்கள் காற்று போகாத அளவுக்கு நீங்கள் அதைய கார்க் பண்ணணும். அதாவது மூடி போட்டு நீங்கள் இது லாக் பண்ணாலும் சரி, இல்லை நல்ல ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதை நீங்கள் கட்டி வச்சாலும் சரி, இப்படி கட்டின பேரலை நீங்கள் ஒரு வெயில் படாத நிழல் பாங்கான இடத்துல ஒரு 22 நாள் நீங்கள் வைக்கணுங்க. இப்போ வந்துங்க கரும்பு சக்கரை வந்து மீனில் இருக்கிற ஈரப்பதத்தால் மெல்ல மெல்ல உங்களுக்கு கரைய ஆரம்பிக்குங்க. வாங்க, இப்போ 22 நாள் ஆச்சு. இந்த ட்ரம்மை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கையில மீன் வாடை இல்லாமல் பஞ்சாமிர்த வாடை நம்மளுக்கு வருது. அப்போ இது ஒரிஜினல் மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம்ங்க. இதை இப்போ பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்க வீடியோவில் பார்க்கறது போல ஒரு துணியால நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இப்போங்க நம்மளுக்கு கிடைச்ச மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலத்தை தென்னை மரத்துக்கு 2 வகையாக நம்ம உபயோகப்படுத்தலாம்ங்க. ஒன்று ரூட் ஃபீடிங், அதாவது வேர் மூலியமா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாத்தியில் ஊற்றி விடுறது, அப்படி இருக்குங்க. நீங்கள் வேர் மூலியமா கொடுக்கறது அப்படின்னா 20 மில்லி மீன் அமிலம்ங்க, 100 மில்லி தண்ணீருங்க. இதை வச்சு நீங்கள் வந்து வேரில் கட்டணும். இரண்டாவது முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 மில்லி மீன் அமிலம்ங்க 1 லிட்டர் தண்ணியில் கலந்து ஈரப்பதமான பாத்தியில் நீங்கள் ஊற்றணும். அதாவது தண்ணி பாஞ்சிட்டு இருக்கையில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி பாஞ்சு அது ஈரப்பதமாக இருக்கையில், தண்ணி ட்ரை ஆகி ஈரப்பதமாக இருக்கையில் அதை நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி மீன் அமிலத்தை கலந்து நீங்கள் பாத்தியை சுற்றி ஊற்றி விடலாமுங்க. இந்த மீன் அமிலம் நீங்கள் கட்டுறதுனால தென்னை மரத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. தென்னை மரங்கள் வேகமாக வளரவும், பூக்கள் உதிர்வு குறையுங்க, தேங்காயின் அளவு எடை அதிகமாகுங்க, இளநீர் சுவை கூடுங்க. இதை பத்திரமா நல்லா மூடி வச்சு நிழல்ல வச்ச 6 மாசத்து வரைக்கும் இதை வந்து நீங்க உபயோகப்படுத்தலாமுங்க. இந்த மீன் அமிலத்தை நீங்கள் தயாரித்து உங்கள் தென்னந்தோட்டத்தில் பயன்படுத்தி பாருங்க. நல்ல மகசூல் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள் ஏதோ இருந்தா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. இதுபோல பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு pollachi vivasaayi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.